தாராபுரத்தில் தொடர் ஒரு மணி நேரமாக மழை பெய்து வருகிறது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி. தாராபுரத்தில் கடந்த ஒரு மணி நேரமாக கனத்த இடி சத்தம் மற்றும் மின்னலுடன் மழை பெய்து வருகிறது. தாராபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளான குண்டடம், அலங்கியம், மூலனூர் போன்ற பகுதிகளிலும் கனத்த மழை பெய்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மணி நேரமாக தொடர் மழை பெய்து வருகிறது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரமாக தொடர் மழை பெய்து வந்தது. இதனால் நிலத்தடி நீர் மற்றும் விவசாய நிலங்கள் மழையினால் தண்ணீர் இன்றி இருந்த விவசாயிகள் நிலத்தடி நீர் ஊறுவதால் நீர்நிலைகள் நிரம்புகின்றன என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.